இந்த ஸ்லோகங்களாலே நாம் அவசியம் பெற வேண்டிய அறிவை பற்றி தெரிந்து கொள்ளுகிறோம். ஓர் 5 விஷயங்களை பற்றின ஞானம் ஓரொரு மனிதனுக்கும் இன்றியமையாததாகிறது. அதை அர்த்த பஞ்சகம் என்று சொல்லுவார்கள். அது தெரிந்தால்தான் இவ்வுலகத்துக்கும் அவ்வுலகத்துக்கும் நன்மை. அந்த அஞ்சை
நம்மாழ்வார் தன்னுடைய திருவாய்மொழி எளிமையாக தமிழிலேயே சாதித்தார். மிக்க இறைநிலையும் மெய்யாம் உயிர்நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல் என்ன இந்த ஐந்து பொருள்கள். இறைநிலைங்கிறது பரமாத்ம ஸ்வரூபம். பகவான் எப்படிப்பட்டவன், பரமாத்மா இன்னார், அவன் எப்படிப்பட்டவன்கிறதனுடைய ஸ்வரூபம். அடுத்து ஜீவாத்ம ஸ்வரூபம், ஜீவன் எப்படிப்பட்டவன்கிறத பத்தின அறிவு.
பரமாத்மாவை பற்றின ஞானமும் ஜீவாத்மாவை பற்றின உண்மை
நிலை அவனை அடைவதற்குண்டான வழி யாதுன்னு தேடுகிறோம். அதுக்குத்தான் உபாயஸ்வரூபம், சாதனத்தை தெரிந்து கொள்ளுதல்னு சொல்லுவார்கள். ஓரொரு மனுஷனுக்கும் ஒரு சாதனம் தேவை. அது கர்மயோகமா இருக்கலாம், ஞான யோகமாக இருக்கலாம், பக்தி யோகமாக இருக்கலாம். ஏதோ ஒரு வழியை பின்பற்றி பெருமானை அடைய வேண்டும். அதற்கு உபாயஸ்வரூபம்னு பேர். நாலாவது, பகவானை அடைந்து என்ன செய்ய வேண்டும்? அடைஞ்சு விடுறதுன்னா இந்த லோகத்தை விட்டுடுறதா, மரணம் ஏற்படுவதா, ஆகாய மார்க்கத்துல பிரயாணம் பண்ணுவதா, ஓரிடத்தை அடைவதா, அடைந்து என்ன செய்வோம்? இந்த கேள்வி எல்லார் மனசுலையும் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். என்ன பண்ண போகிறோம், எதை அனுபவிக்க போகிறோங்கிறத தெரிஞ்சின்றால் அதை புருஷார்த்த ஸ்வரூபம்னு சொல்லுவார்கள். ஏன்னா அடைந்து அனுபவிக்கிறது நாளை தர்ம அர்த்த காம மோக்ஷம். அதுல மோக்ஷங்கிறது கடைசியான புருஷார்த்தம். அத்தை அடைந்தவன் மற்றத்தை விருப்பப்பட போவதில்லை. அப்ப மோட்சத்தில் என் செய்வோம், அங்கும் நாமும் பகவானும் சேர்ந்து எப்படி ஈடுபடுவோம், இதெல்லாம் புருஷார்த்த ஸ்வரூபம். கடைசி அஞ்சாவது, இந்த ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு இவ்வளவு நெருக்கமானவரா இருக்கிறச்சே இத்தனை நாள் அடைய ஒட்டாமல் ஏதோ தடுத்துட்டே இருக்கொல்லியோ, அது விரோதி ஸ்வரூபம். நம்ம அடைய ஒட்டாமல் தடுக்கிற பகைவர்கள் அவர்கள் ஆறுங்கிறத தெரிந்தால்தான் அவர்களை தள்ளிட்டு நாம பகவானை அடைய முடியும். அப்ப பரமாத்மஸ்வரூபம், ஜீவாத்மஸ்வரூபம், உபாயஸ்வரூபம், புருஷார்த்தஸ்வரூபம், விரோதி ஸ்வரூபம். பரமாத்மா எத்தகவையன், ஜீவாத்மா எத்தகையவன், அடையும் வழி யாது, அடைந்து அனுபவிப்பது எத்தை, அடைய ஒட்டாமல் தடுப்பது எது.
இந்த ஐந்தை தெரிந்து கொண்டால் அவனை ஞானின்னு கொண்டாடுகிறோம். இந்த அஞ்சும் பரமார்த்தமாக தெரிந்தவர் தான் விதுரர். இந்த அஞ்சை பத்தி அவர் உபதேசிக்கணும்னு நினைத்து ஒரு ஜீவாத்மா உயர்ந்தவனாவதற்கு என்னென்ன கல்வி கேள்வி வேணும், அதை எப்படி அனுஷ்டானத்திலே கொண்டு வர வேண்டும், கற்றுன்றிருந்தா மட்டும் போதாது. இப்ப விதுரர் இது இத்தனைக்கு நன்னா படிச்சிருக்கார். படிச்சுட்டத்துக்காக விதுரர் யாரும் கொண்டாடலை. இப்போ படிச்சதத்தனையும் தான் நடைமுறைப்படுத்தி இருக்கார். இல்லையோ, ஒருத்தருக்கு நல்ல பாண்டித்யம் இருக்கு, படிப்பு இருக்கு, ஆனா அதுக்கு தகுந்த அனுஷ்டானம் இல்லாத படுத்தினால் பாண்டித்யம் தர்மவர்ஜிதம் சுனப்புச்சமிவ அனர்த்தம். ஒரு நாயினுடைய வாலை போலே அது வீண், அதிலிருந்து ஒரு லாபமும் இல்லை. நாய் வால் ரெண்டு பிரயோஜனமும் படாது. அது குச்சமாட்டம் இல்லாதனாலே ஈ எறும்புகள்லாம் ஓட்டுறதுக்கு பயன்படாது. அது எப்பவும் மேலேயே வளைஞ்சிருக்கிறதுனாலே மர்மஸ்தானத்தை மறைக்கிறதுக்கும் பயன்படாது. ஆக நாய் வாலால ரெண்டு உபயோகமுமே இல்லை. அதே போல நல்ல ஞானம் மட்டும் இருந்து அதுக்கு தகுந்த ஆச்சார அனுஷ்டானம் இல்லாத படுத்து ஞானமா நன்னா படிச்சிருக்கார், வார்த்தை சொல்லச்சே சத்தியம் வத தர்மம் சரங்கிறார். ஆனா ஒரு உண்மை கூட இன்னி வரைக்கும் அவர் பேசினதே இல்லை, ஒரு தர்மம் அவர் பண்ணதே இல்லை, புறத்தியார் சொத்துக்கு தான் ஆசைப்பட்டு இருப்பார்னா அப்ப அனுஷ்டானம் இல்லை. வெறும் கல்வி கேள்விகள்ல அறிவிருந்து அதை நடைமுறைப்படுத்தாமல் போனால் நாய் வாழை போலே வீண். இதை சொன்ன உடனே ஒருத்தன் வேடிக்கையா எழுந்திருந்து கேட்டான், வீணா பகவான் ஒரு சிருஷ்டி கூட லோகத்துல பண்ணவே மாட்டார், அவர் படைச்ச எல்லா படைப்புக்கும் உபயோகம் இருக்கணும் இல்லையோ, இப்ப நாய் வால் வீணுங்கிறீரே, அப்ப அதை வீணா படைச்சாரான்னு கேட்டான். ஆச்சாரியன் சாமர்த்தியமா பதில் சொன்னார், யாரான ஒருத்தன் நன்னா படிச்சிருந்து அதுக்கு தகுந்த நடத்தை இல்லைன்னு வச்சுக்கோ, இதை போலேன்னு காட்டுறதுக்கு உலகத்துல ஒரு எடுத்துக்காட்டு வேணும் இல்லையோ, அதுக்கு தான் நாய்வால பகவான் படைச்சு வச்சிருக்கார். அப்ப அதுக்கும் ஒரு உபயோகம் இருக்கே. என்னத்துக்கு சொல்ல வந்தேன்னா, பாண்டித்யம் மட்டும் இருந்தா போராது. பண்டிதன் தன் பாண்டித்யத்தை மறைத்து கொண்டு பாலனை போலே நல்ல அனுஷ்டானத்திலும் ஆச்சாரத்திலும் இருக்க வேண்டும். நாம் ஒன்னு எடுத்து பேசுகிறோம்னால் 10ல 5 பண்ணாதான் ஜனங்க நம்பும். நான் பேசிண்டே மட்டும் இருந்துட்டேன்னா அப்புறம் ஆருக்கு நம்பிக்கை ஏற்படா சொல்லியும். அதனாலே விதுரனுக்கு இருக்கிற பெருமையாது அர்த்தங்களை முழுக்க நன்னா கத்துன்னு இருக்கார், கற்றுக்கொண்டவத்தை நடைமுறையும் படுத்தி இருக்கிறார்.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.